Hi friends, welcome to Deepa's tea time vlog. நாம் இப்போ பார்த்துட்ருக்கிறது wayanad டில் நாங்கள் தங்கி இருந்த Resort தான், ஒரிசான் Resort. இது வந்து நிலச்சரிவு நடக்கிறதுக்கு ஒன் மந்த்துக்கு முன்னாடி நாங்கள் vacation போயிருந்தோம். அப்போ தான் இந்த ரெசார்ட்டில் தங்கி இருந்தோம். இந்த Resort வந்து wayanad டில் இருக்குது. சுல்தான் பத்தேரியிலேருந்து ஆஃப் அன் ஹவர். இப்போ நிலச்சரிவு நடந்த இடத்துல இருந்து ஒன்றரை மணிக்கூர் ட்ராவல் பண்ணால் வரக்கூடிய இடத்துல தான் நாங்கள் இருந்தோம். இது இப்போவும் ரொம்ப சேஃபாக தான் இருக்குது. ஆனால் இந்த Resort வந்து பார்க்கறதுக்கு அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருந்துச்சு. இது wayanad டில் ஒரு கிராமத்தில் தான் இந்த Resort இருந்துச்சு. ஒரு நாள் தங்குறதுக்கு ஃபோர் தௌசண்ட் ருபீஸ் வந்து வாங்குவாங்க. ஃபோர் அடல்ட்டு தங்கிக்கலாம். இதுதான் என்ட்ரன்ஸ். எல்லாமே வந்து நீட்டாக இருந்தது. ஸ்விம்மிங் பூல்லாம் கூட அவ்வளோ கிளியராக நீட்டாக அவங்க மெயின்டைன் பண்ணிகிட்டு இருந்தாங்க. சுற்றிலுமே காடு மாதிரி தான் இருந்தது. இந்த பாருங்க, கேம்ப் ஃபயர்லாம் இருந்துச்சு. எல்லா ரெசார்ட்டுமே நல்லா தூக்கி தான் கட்டியிருந்தாங்க. எதுவுமே வந்து நிலத்தில் கட்டாமல் தூக்கி கம்பி போட்டு தூக்கி தான் கட்டியிருந்தாங்க. ரூம்ஸ் எல்லாம் அவ்வளோ நீட்டாக கிளியராக இருந்துச்சு. இப்போ நாங்கள் வெக்கேட் பண்ணுற டைம் இது, அதனால கொஞ்சம் அப்படி இப்படி தான் இருக்குது. பெட்டெல்லாம் நல்லா நீட்டாக இருந்தது. எக்ஸ்ட்ரா பெட்டெல்லாம் கொடுத்தாங்க. ட்ரெஸ் எல்லாம் வைக்கிறதுக்கு கபோர்டு அந்த மாதிரி எல்லாமே கொடுத்துருந்தாங்க. பின்னாடி ஒரு பால்கனி இருந்துச்சு. பின்னாடி பால்கனி திறந்து பார்த்தோன்னா ரொம்ப சூப்பராக இருந்தது. ஃபுல்லாக காடு தான், மரங்கள், காடு எல்லாமே. இங்கேயும் ஒரு டேபிள் சேர் எல்லாமே கொடுத்துருந்தாங்க. இங்கேயும் உக்காந்து சாப்பிட்ணுன்னாலும் சாப்பிட்டுக்கலாம். பாருங்கள், இது பக்கத்தில் இருக்கிற ஒரு பில்டிங். இந்த சைடில் தெரியுது பாருங்கள் ஸ்விம்மிங் பூல். இதே மாதிரி நிறைய ஹட்டெல்லாம் இருந்துச்சு.
With all due respect,
காலையில் ஃபுல்லாக ஃபோகாக இருக்கும்.
my client isn't the mastermind behind this
இது நைட் டைமும் எடுத்திருக்கிறேன் வீடியோ, அதையும் பாருங்கள், சூப்பராக இருந்துச்சு. இனி இப்போமெல்லாம் இந்த மாதிரி இடங்களுக்கு போக முடியாது. இப்போ லேண்ட்ஸ்லைட் நடந்ததுனால எல்லாமே பெர்மனன்ட்லி க்ளோஸ் பண்ணி வச்சுருக்குறாங்க. இந்த ரெசார்ட்டுக்கு வெளியில் நிறைய வீடுகள்லாம் இருந்தது, கிராமம் மாதிரி இருந்துச்சு. அங்கேயே ரொம்ப அமைதியாக பீஸ்ஃபுல்லான ஒரு இடமா இருந்தது இந்த Resort.
Come on, you know this kid's
நிறைய வாழைத்தோப்புகள், வயல் எல்லாமே இருந்தது. பார்க்கறதுக்கு ரொம்பவுமே பியூட்டிஃபுல்லாக இருந்துச்சு.
Suppose it's not your fault my
நாங்கள் லேண்ட்ஸ்லைட் நடக்கிறதுக்கு ஒன் மந்த் முன்னாடி போனோம். ரொம்ப ஒரு அமைதியான கிராமம் மாதிரி இதே இருந்தது.
Harvey. It's all politics for you now. Every conviction, another ad for your campaign. Harvey Dent, tough on crime.
If putting hardened criminals behind bars helps me in the polls, then oh, have a nice day. Here, I'll have the presses.
No thanks. Give it to someone who might actually vote for you.
Oh, come on, I'm not that bad. Look, I'll even give your kid a
இது இப்போ நிலச்சரிவு நடந்ததுக்கு ஒன்றரை மணி நேரம் டிஸ்டன்ஸில் தான் இந்த இடம் இருக்குது.
Life on a coin flip.
So இப்போவும் இந்த இடம் ரொம்ப சேஃபாக தான் இருக்கும். ஆனாலும் இப்போ பெர்மனெண்ட்லி க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. இது பாருங்கள், இந்த கண்டங்கத்திரி செடி நிற்கிது பாருங்கள். இது ரொம்ப மருத்துவ குணம் நிறைஞ்சது. ஃபுல்லாகவே அப்படி தான், ஃபுல்லாக மருத்துவ பெனிஃபிட் உள்ள செடிகளாக தான் எல்லா இடமுமே அந்த கிராமத்தில் இருந்துச்சு. சுற்றிலுமே காடுகள் தான். ஃபேஷன் ஃப்ரூட் இருந்தது பாருங்கள். கேரளாவில் தான் இது நிறையவே இருக்குது. இந்த கொடி அழகாக இருக்குது. நம்ம இங்கே அதிகமாக தமிழ் அங்கே கே தமிழ்நாட்டில் அவ்வளோவா கிடைக்கிறது இல்லை. இந்த ஃப்ரூட்ஸ் ரொம்ப நல்லது. இதுக்குள்ளே ஃபுல்லாகவே சீடாக தான் இருக்கும், நல்லா புளிப்பாக இருக்கும். பாருங்கள், இது ஸ்விம்மிங் பூல் பக்கத்துலேயே இருக்குது. நிறைய காய்ச்சி இருக்குது. இது பழுக்கும் போது நல்ல எல்லோ கலராக மாறிடும். இப்போ இது காய் தான். இதையே நம்ம எடுத்து வச்சோன்னா ஒரு டூ டேஸில் பழுத்துரும். ரொம்ப டேஸ்ட்டாக நல்லா புளிப்பாக இருக்கும். இது சின்னது. இந்த ரெசார்ட்லேயே ஸ்பா கூட இருந்தது. அதில் நிறைய மீன்கள்லாம் இருந்து இருக்குது பாருங்கள்.
You falsified the reports.
பெருசு பெருசாக இருக்குது மீன் எல்லாமே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் டைம் என்னோடய வீடியோ பார்க்குறதா இருந்தால் ஃபுல்லாக பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் நம்ம ஒரு அடுத்த நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். ரொம்பவுமே சூப்பராக இருக்குது. நைட் டைமில் பாருங்கள், இந்த பால்கனியில் அவ்வளோ இருட்டாக டார்க்காக இருக்குது. நைட் டைம் நல்லா பூச்சியோட சவுண்டு கேட்டுக்கிட்டே இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.
கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.